பட்டா முக்கியமா பத்திரம் முக்கியமா அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கான நீதிமன்றம் அதுக்கான தீர்ப்பு என்ன சொல்லியிருக்காங்க அதை பற்றியும் தகவல் இந்த வீடியோவில் கம்ப்ளீட்டாக பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து பட்டா தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வாதாடுறாரு, இன்னொருத்தர் பத்திரம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வாதாடுறாரு. ரெண்டு பேருக்குள்ளே என்ன நடந்தது, ரெண்டு பேருக்குள்ள தீர்ப்பு எப்படி வந்தது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க கம்ப்ளீட்டாக இதுக்கான சொல்யூஷன்ஸ் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கம்ப்ளீட்டாக இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான video, பாருங்கள் மறக்காமல்.
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பத்திரம். இந்த பத்திரம் வச்சிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு இதுதான். ஒரு நிலம் இருக்குது அப்படின்னா நம்மள்ட்ட பத்திரம் இருக்குது அப்படின்னா கம்பல்சரி அது நம்மளோட நிலம் தான் அப்படின்னு நம்ம அசைன் பண்ணிக்கலாம். சரிங்களா? கண்டிப்பாக வந்து இதுதான் வந்து ஒரு உரிமை கோரும் ஆவணம். நீங்கள் பத்திரம் வச்சிருக்கீங்க அப்படின்னாலே அதுவும் உரிமை கோரும் ஆவணம் தான். ஸோ அப்படி பத்திரம் வச்சிருக்கிறவங்களை பார்த்தீங்க அப்படின்னா பத்திரத்தில் எல்லா டீட்டெயில்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா இருக்கும். இது வந்து யாரோட நிலம், ஸோ அவருக்கு நாலு பக்கமும் வந்து எவ்வளோ நிலம் இருக்குது, ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி இந்த நிலத்தை யார் வச்சுருந்தா, ஸோ பழைய சர்வே எண் என்ன, புது சர்வே எண் என்ன, ஸோ பத்திரத்தில் எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கும். ஸோ நம்ம நம்ம சொன்ன சொல்லக்கூடிய எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கும். ஸோ ஒரு சொத்து இன்னொரு பேர்லேருந்து ஒருத்தர் பேர்லேருந்து இன்னொரு பேருக்கு மாறி இருக்குது அப்படிங்கிற, அதாவது இதுக்கு முன்னாடி யார் வச்சுருந்தா இப்போ யார்கிட்ட இருக்குது அப்படிங்கிறது எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கும். ஸோ அவங்களோட சிக்னேச்சர் முதற்கொண்டு எல்லாமே இருக்கும். எந்த காலகட்டத்திலேருந்து நம்ம இந்த பத்திரம் வச்சுருக்கோம் அப்படிங்கிற முதற்கொண்டு எல்லாமே இருக்குது. ஒரு சொத்து இன்னொரு பேரில் இருக்குது அப்படின்னா உரிமை கோரக்கூடிய ஆவணம் தான் இந்த பத்திரம் அப்படிங்கிறது. சரிங்களா? ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு அசட்னே சொல்லலாம். ஸோ இதை பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இது ஒரு டாக்குமெண்ட் ஆஃப் டைட்டில் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உரிமை கோரும் ஆவணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதாவது பத்திரம் முக்கியமா பட்டா முக்கியமா அப்படின்னு ஒரு கேள்வி எழும் எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பத்திரம் பேஸ் பண்ணி தான் வந்து வருவாய்த்துறை மூலமாக வந்து பட்டாவே கொடுக்குறாங்க. ஸோ இந்த பட்டா வந்து முக்கியம் இல்லையா அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் கேட்கலாம். ஸோ பத்திரமும் முக்கியம்தான், பட்டாவும் முக்கியம்தான். ஸோ இந்த பத்திரம் எவ்வளோ முக்கியமோ அதே அளவு தான் பட்டாவும் முக்கியம். சரிங்களா? ஸோ பத்திரம் மட்டுமே நம்ம வாங்கி வச்சுட்டு பட்டா வாங்கலை அப்படின்னா அதை வந்து கவர்மெண்ட்ல என்ன சொல்லுவாங்கன்னா புறம்போக்கு நிலம். சப்போஸ் நீங்கள் வந்து பத்திரம் வச்சுருக்கீங்க. ஸோ இப்போ நம்ம வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம video பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட வந்து பத்திரம் இருக்குது, ஆனால் வந்து பட்டா இல்லை அப்படின்னா அதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து ஒரு புறம்போக்கு நிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் கவர்மெண்ட் சைட்டில் போயிட்டு நீங்கள் செக் பண்ணீங்க அப்படின்னாலே, அதாவது நீங்கள் பத்திரம் கொண்டு போயிட்டு இசேவை மையம் அங்கே ஏதாவது செக் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் நிலம் பார்த்தீங்கன்னா பட்டா இல்லை அப்படின்னா அது வந்து புறம்போக்கு நிலமாக வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. நான் ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேன். ரொம்ப வருஷமாக பத்திரம் வச்சுருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது பட்டாவே வாங்கலை அப்படிங்கிற பட்சத்தில் அதை பார்த்தீங்க அப்படின்னா வருவாய்த்துறையில் நம்ம கன்சிடர் பண்ண முடியாது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருவாய்த்துறை மூலமாக தான் நம்ம பட்டா அலாட் பண்ணுறாங்க.
ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னா புறம்போக்கு நிலம் அப்படின்னே சொல்லுவாங்க. ஸோ வருவாய்த்துறையிட்ட எந்த டேட்டாவுமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில், ஏன்னா நம்ம வந்து பத்திரத்தை கொடுத்து தான் வந்து பட்டா வாங்குவோம். ஸோ பத்திரம் தான் உரிமை கோரும் ஆவணம், பட்டா உரிமை கோரும் ஆவணம் கிடையாது. ஸோ இப்போ வருவாய்த்துறையில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த டேட்டாவுமே இல்லை அப்படின்னா அது வந்து ஒரு புறம்போக்கு நிலம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ அதுக்கடுத்து ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பட்டா ப பட்டா பற்றி பார்க்கலாம். ஸோ பட்டா அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ பட்டா அப்படிங்கிறது எந்த துறையால் வழங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருவாய்த்துறை மூலமாக தான் வந்து இந்த பட்டா வந்து அளிக்கிறாங்க. ஸோ இந்த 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 ஆவணத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இந்த பட்டா வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நமக்கு என்ன தேவை அப்படின்னா பத்திரம் தேவை. ஸோ பத்திரத்தை மூலமாக தான் பார்த்தீங்க அப்படின்னா பட்டா வந்து கொடுப்பாங்க. நார்மலாக வந்து பத்திரத்தை தனியாகவே வருவாய்த்துறை மூலமாக அலாட் பண்ண மாட்டாங்க. பத்திரம் இருந்தால் மட்டும்தான் பத் பட்டா கொடுப்பாங்க, சரிங்களா? ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த பட்டாவில் என்னெல்லாம் இருக்குன்னா மாவட்டம் இருக்கும், அடுத்து வட்டம், வருவாய் கிராமம், பட்டா எண் இருக்கும். ஸோ அது போக பார்த்தீங்கன்னா நம்மளோட நிலத்தோட சர்வே நம்பர் இருக்கும், சப்டிவிஷன் நம்பர் இருக்கும். ஸோ வரி அமௌண்ட் எவ்வளோ செலுத்தியிருக்கோம், எந்த வகையான நிலம், அதாவது புஞ்சை நிலமா நஞ்சை நிலமா, ஸோ நிலம் எந்த எத்தனை ஏக்கர் இருக்குது, ஸோ நிலத்தோட விஸ்திரம், ஸோ இது எல்லா டீட்டெயில்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பட்டாவில் இருக்கும். ஸோ இந்த பட்டா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இது உரிமை கோரும் ஆவணம் கிடையாது. இதுதான் என்னோட சொத்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உரிமை வந்து கோர முடியாது பட்டாவை வச்சுட்டு. ஸோ இதில் என்ன டீட்டெயில்ஸ் இருக்குன்னு நம்ம எல்லாமே சொன்னோம். ஸோ இந்த பட்டா எடுக்கிறதுக்கு முக்கியமான ஒரு காரணம், முக்கியமான ஒரு டாக்குமெண்ட் அப்படின்னா இந்த பத்திரம் தான். பத்திரம் மட்டும்தான் உரிமை கோரும் ஆவணம், பட்டா உரிமை கோரும் ஆவணம் கிடையாது. ஸோ நல்லா புரிஞ்சுங்க, பத்திரம் இருந்தால் மட்டும்தான் பட்டாவை நம்ம வாங்க முடியும். ஸோ நான் பட்டா மட்டும் வச்சுட்டு இது என்னோட நிலம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உரிமை கோரவே முடியாது. ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னா லீகலாக வந்து ஒரு தப்பான ஒரு இதுதான், சரிங்களா? அதாவது பட்டா மட்டும் வச்சிருந்து இது என்னோட நிலம்னு யாருமே சொல்ல முடியாது. பார்த்தீங்கன்னா ஒருவேளை நம்ம நிலத்தை கவர்மெண்ட் எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு நஷ்டஈடெல்லாம் தரமாட்டாங்க. நம்மள்ட்ட பட்டா இல்லை அப்படின்னா அதை நஷ்டஈடெல்லாம் தரமாட்டாங்க. ஸோ கம்பல்சரி பார்த்தீங்க அப்படின்னா நஷ்டஈடு கொடுக்கணும் அப்படின்னா பட்டா மற்றும் பத்திரம் இந்த ரெண்டுமே இருந்து அங்கே ஏதாவது ரோடு போடுறாங்க, ஸோ இது கவர்மெண்ட் எதுனா ஏதாவது கவர்மெண்ட்டுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நஷ்டஈடு வழங்குவாங்க. பட்டா ப்ளஸ் பத்திரம் இந்த ரெண்டுமே வச்சிருந்தா நஷ்டஈடு வழங்குவாங்க. நீங்கள் பத்திரம் மட்டுமே வச்சிருந்து கவர்மெண்ட் வந்து உங்கள் நிலத்தை ஆக்கிரமிப்பு பண்ணாங்கன்னா எந்த ஒரு அமௌண்ட்டுமே கிடைக்காது, நஷ்டஈடு எதுவுமே கிடைக்காது, சரிங்களா? ஸோ நிறைய நீதிமன்ற தீர்ப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டா அப்படிங்கிறது ஒரு உரிமை கோரும் ஆவணம் கிடையாது, அதாவது not document of title அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட்டா வச்சுக்கிட்டு நாம தான் அதுக்கு உரிமை அப்படின்னு நீதிமன்றத்தில் வழக்கம் தொடர முடியாது, சரிங்களா? ஸோ பத்திரம் தான் முக்கியமான ஒரு ஆவணம், உரிமை கோரும் ஆவணம். பட் இருந்தாலும் நம்ம நிலம் அப்படிங்கிறத சொல்லிக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பத்திரமும் வேணும், பட்டாவும் வேணும். இந்த ரெண்டு டாக்குமெண்ட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா டாக்குமெண்ட் ஆஃப் டைட்டில் அப்படின்னு இந்த வீடியோவில் சொல்கிறோம். நிறைய நீதிமன்ற தீர்ப்புலையும் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உரிமை கோரும் ஆவணம் அப்படின்னா பத்திரம் தான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இருந்தாலும் இந்த மாதிரி கவர்மெண்ட் ஏதாவது உங்கள் நிலத்தை ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்துலையுமே கண்டிப்பாக வருவாய்த்துறையில் எந்த டேட்டாவும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புறம்போக்கு நிலமாக அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த நஷ்டஈடும் கிடைக்காது. ஸோ பத்திரம் ப்ளஸ் பட்டா இந்த ரெண்டுமே ஒரு முக்கியமான ஆவணம் தான்.